நம்ம சரிகமபாவை பொறுத்த வரைக்கும் இதனுடைய சீனியர் சீசன் ஃபோர் ரொம்ப சூப்பராக ஆரம்பிச்சு இதனுடைய மெகா ஆடிஷன்ஸ் ரொம்ப பிரம்மாண்டமாக போயிட்டு இருக்கு. இந்த மெகா ஆடிஷன்ஸ்ல எவ்வளோ திறமையான போட்டியாளர்கள் பாடி அசத்தியிருந்தாலும் ரொம்பவே ஏழ்மையான நிலையில இருந்து தன் அம்மாவோட வந்து இளையராஜாவோட தீவிர ரசிகராகவும் பக்தராகவும் இளையராஜா பாடலை எடுத்து அற்புதமாக பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தையும் கண்கலங்க வச்ச திறமையான போட்டியாளரை மறக்கவே முடியாது. அவர் தான் நம்ம சிதம்பரத்தை சேர்ந்த பாலமுருகன். அவர் சில நாட்களுக்கு முன்னாடி நம்மளுடைய Tamil Fun Express சேனல்ல அற்புதமா பாடல்களை பாடி அசத்தியிருந்தாரு.
மலையோரம் வீசும் காத்து மனசோடு பாடும் பாட்டு கேக்குதா கேக்குதா. ஆராரோ பாடினாலும் ஆராரோ ஆகாதம்மா, சொந்தங்கள் தேடினாலும் தந்தை தாயாகாதம்மா. என்னோட தாய் தந்த பாட்டுதானம்மா. மலையோரம் வீ
அப்படி சூப்பரா பாடி நம்ம சரிகமபால செலக்ட் ஆன திறமையான போட்டியாளரான பாலமுருகன் அவர்கள் நம்ம Tamil Fun Express ரசிகர்களுக்காகவும் சரிகமப ரசிகர்களுக்காகவும் பாடு நிலவே படத்துல இசை ஞானி இளையராஜாவோட இசையில SPB அவர்கள் பாடிய மலையோரம் வீசும் காற்றுன்ற மெகாஹிட்டான மெலடி பாடலை எடுத்து அதை ரொம்பவே அற்புதமா மனமுருக பாடி ஒட்டுமொத்த ரசிகர்களையும் கண்கலங்க வச்சிருக்காரு. அந்த முழு பாடலையும் இப்ப நீங்களே பாருங்க.
ஆ ஆ ஆ மலையோரம் வீசும் காத்து மனசோடு பாடும் பாட்டு கேக்குதா கேக்குதா. மலையோரம் வீசும் காத்து மனசோடு பாடும் பாட்டு கேக்குதா கேக்குதா. ஆராரோ பாடினாலும் ஆராரோ ஆகாதம்மா, சொந்தங்கள் தேடினாலும் தந்தை தாயாகாதம்மா. என்னோட தாய் தந்த பாட்டுதானம்மா. மலையோரம் வீசும் காத்து மனசோடு பாடும் பாட்டு கேக்குதா கேக்குதா. வான் பறந்த தேன் சிட்டு நான் குடிக்க வாராதா, கல்லிருக்கும் ரோசா பூ கைகலக்க கூடாதா. ராப்போது ஆனா உன் ராகங்கள் தானா, அன்பே சொல் நானா தொடாகாத ஆனா. உன் மூச்சி வாங்கினேனே முன் மீது தூங்கினேனே, இல்லாத பாரமெல்லாம் நெஞ்சோடு தாங்கினேனே. நிலாவானாலும் தேடும் வானம் நான், மலையோரம் வீசும் காத்து மனசோடு பாடும் பாட்டு கேக்குதா கேக்குதா. மலையோரம் வீசும் காத்து மனசோடு பாடும் பாட்டு கேக்குதா கேக்குதா.
நம்ம சரிகமப சீனியர்ஸ் ஃபோரை பொறுத்த வரைக்கும் இதுல ரொம்பவே ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் தன்னுடைய முயற்சியினால இப்ப சரிகமப மேடை வரைக்கும் வந்து இளையராஜாவுடைய தீவிர பக்தனா அற்புதமா பாடல்களை பாடி அசத்தி மக்களை பெரிய அளவுல கவர்ந்திருக்க ஏழை பாடகரான பாலமுருகனை பத்தியும் அவருடைய அசாத்தியமான பாடல் திறமையை பத்தியும் அவர் நம்ம சரிகமப மற்றும் தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் ரசிகர்களுக்காக இளையராஜாவுடைய அற்புதமான பாடலை எடுத்து சூப்பரா பாடி அசத்திருக்கிறத பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்ற உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சரிகமபாவை பத்தி பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும் சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.